வணக்கம், நான் உங்கள் மக்கள் இசை மற்றும் திரைப்பட பாடகர் கருங்குயில் கணேஷ் பேசுகிறேன். தொடர்ந்து ஒரு வாரமாக ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று போயிட்டுருக்கு. அது ஒன்றும் இல்லை, பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக நான் காத்திருந்தேன், இந்த பாட்டு யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறது சம்மந்தமாக போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த பாட்டு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தஞ்சாவூர் மாவட்டம் மானோஜிப்பட்டியை சேர்ந்த தங்கச்சி ராதிகா பாடுனது தான் எங்களுக்கு தெரியும். என்னை போன்ற அந்த நேரத்தில் இசை நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்த கலைஞர்கள் அத்தனை பேருக்குமே இது ராதிகாவோட பாட்டுன்னு தெரியும். ஏன்னா பட்டி தொட்டியெல்லாம் எல்லா மேடைகளிலும் இந்த பாடலை பாடியது தங்கச்சி ராதிகா. அது மட்டும் இல்லை, அண்ணன் கவிஞர் வளப்பக்குடி வீரசங்கர் அவருடைய கேசட்டில் நீல கருங்குயிலே அப்படிங்கிற கேசட்லையும் இந்த பாடலை வந்து தங்கச்சி முழுமையாக பாடியிருப்பாங்க. நான் அந்த தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு வாக்கில் நாங்கள் கச்சேரிக்கு போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் கேட்டேன், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால், இந்த பாட்டு யாருடைய பாட்டுமா, எப்படிம்மா, யார் எழுதுனதுன்னு கேட்டப்ப, அண்ணா இந்த பாட்டு நம்ம அத்தை லோகநாயகி எழுதின பாட்டு, நானும் அத்தையும் தான் சேர்ந்து எழுதினோம். இந்த பாடல் வந்து எல்லோரும் தனித்தனி பாட்டு பாடுறாங்க, நம்மளும் பாடணுங்கிறதுக்காக இந்த பாட்டு நாங்கள் ரெண்டு பேரும் எழுதணுன்னே அப்படின்னு சொன்னது. ஆனால் இப்போ முத்துலட்சுமின்னு ஒரு அம்மா வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் இந்த பாடலை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன், அது வந்து நான் ரைட்ஸுக்கும் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் என்னென்னா, யாருடைய பாடல் எடுத்து நம்ம பண்ணுறோம், இது நம்ம எழுதின பாட்டா இல்லை நம்ம ஒரு கவிஞர்கிட்டேருந்து வாங்கியிருக்கோமா, ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்க்காம கூட இது என்னுடைய பாட்டுன்னு உரிமை கொண்டாடுற அந்த முத்துலட்சுமி இருக்காங்களே, அவங்களுக்கு நான் ரொம்ப வன்மையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது யார் பாடல்னு கூட தெரியாமல் எடுத்து அவங்களே பாடிட்டு எனக்கு சொந்தமான பாடல், என்கிட்ட ரைட்ஸ் இருக்குன்னு சொல்கிறது மிக மிக தவறான செயல் இது. இந்த மாதிரி வேலையை நீங்கள் விட்டுருங்க. இந்த பாடல் முழுக்க முழுக்க தங்கச்சி ராதிகாவுக்கு சொந்தமான பாட்டு. ராதிகான்னா உங்களுக்கு தெரியும், புதுக்கோட்டை ராதிகா இளையராஜான்னு இருக்கிற இப்போ அந்த தம்பதிகள். அதுக்கு முன்னால் இந்த பாடல் தொடங்கும் போதெல்லாம் தங்கச்சி ராதிகா மட்டும்தான், கருங்குயில் ராதிகான்னு இப்போ பேரோடு இருக்கிறாங்க. அதனால் நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த பாடலுக்கு சொந்தக்காரரான ராதிகா அவர்கள் என் பாட்டைத்தான்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக இவ்வளவு மன உளைச்சல் அடைகிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு பாடலை எழுதி இசையமைச்சு வெளியிடலாம், அந்த பாடலை இன்னொரு இடத்துல எடுத்து வச்சுக்கிட்டு அது எனக்கு சொந்தமானதுன்னு சொல்லும் பொழுது எவ்வளோ மன வருத்தமாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். அதனால் இந்த பாடலுக்காக உரிமை கொண்டாடுறதுக்கு ராதிகா அவர்கள் நீதிமன்றத்தை அணுகினால் அவர்களுக்கு துணையாக நானும் என் போன்ற கலைஞர்களும் அவர்களுக்கு பக்கத்துணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, மென்மேலும் இந்த பிரச்சனை வளர்த்துக்கிட்டு இந்த பாட்டு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு நீங்களோ அல்லது youtube சேனலோ அல்லது தொலைக்காட்சிகளே இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க ஒரு கேரளாக்காரம்மா, யாராக இருந்தாலும் இந்த பாடலுக்கு நான் தான் அத்தாரிட்டி என்னுடைய பாடல்னு யார் சொன்னாலும் அவங்கள தமிழக நாட்டுப்புற இசைக்கலை பெருமன்றத்தினுடைய பொதுச்செயலாளர் என்ற முறையில் நானும் இந்த நீல கருங்குயிலே என்ற பாடலை ஆல்பத்தை வெளியிட்ட அண்ணன் கவிஞர் வளப்பக்குடி வீரசங்கர், தமிழக நாட்டுப்புற இசைக்கலை பெருமன்றத்தினுடைய தலைவர், நாங்கள் எங்கள் சங்கத்தின் மூலமாக உறுதியாக இந்த பாடலுக்காக நடவடிக்கை எடுப்போம். உண்மைக்காக துணை போவதற்கு எதற்கும் அச்சப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, யாருக்கும் பயந்து பேசணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் முத்துலட்சுமி அவர்கள் இது போன்ற காரியங்களில் இனிமேல் ஈடுபடாதீர்கள் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, யாருடைய பாடலை எடுத்து மேடைகளில் வேணாலும் பாடுங்க. ஆனால் அந்த பாடலை பாடிட்டு பிறகு youtube சேனலில், தினி திரைப்படத்தில், தொலைக்காட்சியில் கொண்ட கொடுத்து இது ஏன் பாட்டு தான்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை பரப்புகிறவங்க அத்தனை பேருக்கும் உங்கள் முகத்திரையை கிழிக்கிற காலம் வந்துச்சு. இது இதுதான் தொடக்கம். இந்த பூங்குயிலே பூங்குயிலே பாட்டுங்கிற தொடக்கம். வருகின்ற காலங்களில் இது போன்ற தவறுகள் யார் செய்தாலும் உங்கள் மீது வழக்கு தொடுத்து அதற்கான நட்ட ஈடை பெரிய தொகையாக உங்களிடமிருந்து வசூலித்து யார் பா பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வழங்குவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடலுக்காக முப்பது ஆண்டு காலமாக பட்டி தொட்டியெல்லாம் பாடி பிரபலமாக்கிய தங்கச்சி ராதிகா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் நாங்கள் பக்கபலமாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.